Namakkal மாவட்டம் மக்கள் கல்வி நிறுவனம் மத்திய அரசின் ஸ்கில் இந்தியா கீழ் கந்தசாமி கவுண்டர் அறநிலையத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் மூலமாக சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி மக்கள் கல்வி நிறுவன தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி மக்கள் கல்வி நிறுவன சேர்மன் திரு எஸ் டி என் மகேந்தர்மணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மற்றும் மக்கள் கல்வி நிறுவன இயக்குநர் திரு எஸ் சரவணன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு மக்கள் கல்வி நிறுவன துணை சேர்மன் திருமதி வி நித்யகுமாரி அவர்கள் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக நாமக்கல் மாவட்ட திறன் மேம்பாட்டு பயிற்சி நிறுவன உதவி இயக்குநர் திரு பி பார்த்திபன் டிஇசிஇ அவர்கள், நாமக்கல் மாவட்ட மகளிர் திட்டம் திட்ட இயக்குநர் திரு செல்வராசு டிஎன்எஸ்ஆர்எல்எம் அவர்கள் மற்றும் சுரபி பவுண்டேஷன் சேர்மன் திருமதி டி மகாலட்சுமி அவர்கள், ஹோமியோபதி மருத்துவர் திருமதி பூஞ்சோலை குணசேகரன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பயிற்சி விவரங்களை கேட்டறிந்தனர். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நடப்பு ஆண்டில் வேலூரில் அழகு கலை பயிற்சி முடித்த பயனாளிகளுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் சான்றிதழ் வழங்கி ஊக்குவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை மக்கள் கல்வி நிறுவன பணியாளர்கள் சிறப்பாக செய்து இருந்தனர்.